Hi everyone, welcome to Madurai Food Studio. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மதுரை ஃபுட் ஸ்டுடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி ஒரு சூப்பரான ஹெல்த்தியான தோசை ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னா Ragi dosa. இந்த தோசைக்கு என்ன ரேஷியோ அப்படின்னா 2 டம்ளர் நீங்கள் ராகி எடுத்தீங்க அப்படின்னா 1 டம்ளர் அரிசி, அரை டம்ளர் உளுந்து, தேவையான அளவு கொஞ்சமாக வெந்தயம் போட்டுக்கோங்க. இதை வந்து நீங்கள் மொதல் நாள் நைட்டே ஊற வச்சுடுங்க. ராகி 8 மணி நேரம் ஊறினா தான் நல்லாயிருக்கும். எல்லாமே ஒன்றா சேர்த்தே ஊற வைக்கலாம். மொதல் நாள் நைட்டு ஊற வச்சிட்டிங்கன்னா மறுநாள் காலையில் ஆட்டிடலாம். நைட்டுக்கு நீங்கள் தோசை பண்ணிக்கலாம், கரெக்டாக இருக்கும். பாருங்கள், இப்போ நான் கிரைண்டரில் போட்டிருக்கிறேன். இது நல்லா அரைச்சிட்ருக்கு. அப்பப்போ சைடில் வந்து இருக்கும், நீங்கள் எடுத்து விட்டுட்டே வாங்க. தண்ணி தெளித்து விட்டுக்கோங்க. 20 நிமிஷத்தில் நீங்கள் அரைச்சி முடிச்சிடலாம். ஒரே உரல்லையே ஆட்டிடலாம். பாருங்கள், இப்போ நல்லா ஆட்டிகிட்ருக்கு. இது நல்லா மாவு பதத்துக்கு வந்துருச்சு பாருங்கள். இதை வந்து நம்ம எடுத்துடலாம். ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்து கையில் கரைச்சி விட்டுக்கோங்க. 8 மணி நேரம் புளிக்க வச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்திருக்கும். நல்லா ஃபெர்மெண்ட் ஆகி வந்திருக்குங்க. பாருங்கள், உங்களுக்கு நல்லாவே மொறுன்னு ஃபெர்மெண்ட் ஆகிருக்கு. இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் மாவு எடுத்து தேவையான அளவு தண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தோசை பதத்துக்கு வந்துடும். இப்போ நான் வந்து ஒரு பவுலில் மாவு மாற்றிருக்கிறேன். தேவையான அளவு தண்ணி விட்டுருக்கிறேன். இப்போ தோசை பதத்துக்கு வந்துடுச்சு. இதை நம்ம அப்படியே தோசை ஊற்ற போகிறோம், அவ்வளோதான். இந்த மாவில் நம்ம இப்போ தோசை பண்ணிடலாம். இப்போ நான் தோசை ஊற்றிட்டேன். தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கிறேன். இதை நீங்கள் வந்து டபுள் சைடு நீங்கள் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. திருப்பி போட்டு வேக வச்சுக்கோங்க. இது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும், உடம்புக்கு ரொம்ப ரொம்ப சத்தானது. பாருங்கள், இப்போ நான் 2 சைடு வேக வச்சு எடுத்துட்டேன். ஒரு Ragi dosa ரெடி ஆயிடுச்சு. இதை வந்துட்டு நீங்கள் வந்து சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இதை எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப சத்தானது. அதுக்கு ஒரு கார சட்னி வச்சு கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணுங்கள். அவ்வளோதாங்க, இது தாங்க ராகி தோசைக்கான டிப்ஸ். இதே போல் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கும் சூப்பராக வரும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் இட்லிக்கு எப்படி சாஃப்டாக மாவு அரைக்கிறது, அதுக்கப்புறமா எல்லோரும் விரும்பக்கூடிய ஃப்ரைட் ரைஸ், இது எல்லாமே ட்ரை பண்ணியிருக்கிறோம். ஸ்க்ரீனில் தெரிகிற வீடியோஸை கிளிக் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறமா ஹோட்டல் ஸ்டைல் சாம்பார் சட்னி ட்ரை பண்ணியிருக்கிறோம், அதுவும் ஸ்க்ரீனில் தெரியும், ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு நம்ம சேனல் பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.